இந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணினது ஒரு சாதாரண முடிவு கிடையாது நண்பா. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கறவங்க எல்லாருக்கும் இல்ல, இந்த வீடியோ மாறணும்னு முடிவெடுத்தவங்களுக்கு மட்டும். இன்னைக்கு நாம பேச போறது ஒரு நடிகர் பற்றி மட்டும் கிடையாது, ஒரு போராளி, ஒரு தோல்விகளை அமைதியா விழுங்கி வெற்றியா உமிழ்ந்த மனிதன் பற்றி. இளைய தளபதி, thalapathy vijay. இது ஒரு ஸ்டோரி கிடையாது, இது ஒரு லைஃப் லெசன். விஜய பல பேரு டைரக்டரோட பையன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு பெயர் இருந்தா போதும் ஒரு மரியாதை கிடைச்சிரும்னு இந்த உலகம் எங்கும் கேரண்டி கிடையாது. First movies flop. Acting மேல ஹெவி கிரிட்டிசிசம். நடிக்க தெரியல, டான்ஸ் மட்டும்தான். விஜய் ரெஸ்பாண்ட் பண்ணல, ரியாக்ஷன் இல்ல, எக்ஸ்பிளனேஷன் இல்ல, ஒர்க் மட்டும். நீ சைலன்ஸா ஒர்க் பண்ணினா ஒரு நாள் உங்க சக்சஸ் உங்க நேம்க்கு ஆன்சர் சொல்லும். விஜய் என்ன பண்ணாரு? இன்டர்வியூல அழுதல, சோஷியல் மீடியால ரிப்ளை இல்ல, கிரிட்டிக்ஸுக்கு அட்டாக் இல்ல. பட் டான்ஸை இம்ப்ரூவ் பண்ணாரு, ஆக்டிங்கை அப்சர்வ் பண்ணாரு, Voice modulation, body language, discipline. Talent இருந்தா போதும்னு இல்ல, டெய்லி இம்ப்ரூவ் ஆகுற ஹேபிட் இருக்கணும். விஜய் லெசன் என்ன? உனக்கு வீக்னஸ் தெரிஞ்சா அது உன் ஸ்ட்ரென்த்தா மாத்தலாம். ஃப்ளாப் மூவிஸ் வருது, ஆடியன்ஸ் ரிஜெக்ட் பண்ணுது, ஆனா விஜய் குவிட் பண்ணல. பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும், கில்லி. ஒரு ஹிட் மூவி பத்து ஃபெயிலியர்ஸை இரேஸ் பண்ணும். லைஃப்லையும் அதே ரூல். பத்து வருஷம் ஸ்ட்ரகிள், ஒரு ரைட் டெசிஷன், ஒரு டேர்னிங் பாயிண்ட். விஜயோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் என்ன? ஓவர் டாக் இல்ல, ஈகோ இல்ல, ஷோ ஆஃப் இல்ல, சைலன்ஸ், ரெஸ்பெக்ட், சிம்பிளிசிட்டி. உனக்கு பவர் வரும்போது நீ ஹம்பிளா இருந்தா உன் பவர் டபுள் ஆகும். விஜய் ஃபேன்ஸுக்கு என்ன சொல்றாரு? என்ன மாதிரி ஆகணும்னு நினைக்காத, நல்ல மனுஷனா ஆகணும்னு நினைங்க. பாலிடிக்ஸ் பேசல, ப்ரொவகேஷன் இல்ல, but impact huge. True leader சத்தம் போடாம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். விஜய் உங்க லைஃபுக்கு சொல்ற மெசேஜ் என்ன? படிப்பு முக்கியம், டிசிப்ளின் முக்கியம், டைம் வேஸ்ட் பண்ணாத, கம்பேரிசன் வேண்டாம். நீ யாரோட ரேஸ்ல ஓடுற அது முக்கியம் இல்ல, நீ ஓடுற ஸ்பீட் டெய்லி இம்ப்ரூவ் ஆகுதா அதுதான் முக்கியம். கில்லில ஃபியர்லெஸ் மைண்ட் செட், துப்பாக்கியில சைலண்ட் பிளானிங், கத்தியில சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, மாஸ்டர்ல செல்ஃப் கண்ட்ரோல், லியோல past doesn't decide future. உன் பாஸ்ட் என்ன பண்ணுச்சுன்னு முக்கியம் இல்ல, நீ ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறன்னு தான் முக்கியம். விஜய் சக்சஸ் ஃபார்முலா என்ன? One, silence. Two, hard work. Three, consistency. Four, patience. Five, discipline. Six, humility. Overnight சக்சஸ்னு ஒன்றும் இல்ல, நைட்டெல்லாம் தூங்காம மார்னிங் வரும் சக்சஸ் தான் இருக்கு.
இந்த வீடியோ முடிஞ்சுதுன்னு நினைக்க வேண்டாம். இது உங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகிற பாயிண்ட். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும், ஒரு பிசினஸ் பண்றவரா இருந்தாலும், உங்க லைஃப்ல ஒரு விஜய் இருக்கணும். அது உங்க டிசிப்ளின். இன்னைக்கு முடிவெடுங்க. நாளை இல்ல, நெக்ஸ்ட் இயர் இல்ல, இன்னைக்கே. இந்த வீடியோ உங்க மனசை டச் பண்ணினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னை விட உங்க கனவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சக்சஸ் உங்களை தேடி வரும். நீங்க ஓடி போகாம இருந்தா போதும்.